வாங்க. இன்னும் இன்னும் லைவ் பார்த்துட்டு இருக்கிற உறவுகள் எனக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்க. உங்கள் முகம் பளிச்சுன்னு இருக்கு மேடம். அப்படியா? ஓகே ஓகே உதயம், thank you. ரொம்ப நன்றி உதயம். எங்கேருந்து பேசுறீங்க நீங்க? உங்க நேம் என்ன? இன்னும் இல்லப்பா. இன்னும் சாப்பிடலையா சிஸ்டர் நீங்க? சரி, ஓகே ஓகே. சிஸ்டர் உங்கள் முகம் அழகு. Thank you. சாப்பிட மாட்டீங்களா? ஒல்லியாக இருக்கீங்களா? இப்பதான் அமுல் பேபி சொன்னீங்க, அப்புறம் ஒல்லியா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. உதயம் ஐடி வச்சிருக்காங்க. உதயம் ஐடி வச்சிருக்காங்களா? அப்படிங்களா உதயம்? நாமக்கல்லா நீங்க? Wow, super super. Okay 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 okay. என்ன சாப்பாடு? மதியம் கத்திரிக்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல். இப்போ வந்து இட்லி, அதே சாம்பார். ஹாய் அக்கா, சாப்பிட போறேன். ரெடி ஆகிட்டே இருக்கு. இல்ல அக்காவா? சரி சரி. இல்ல அக்கா, ரெடி ஆயிட்டு இருக்கு, சாப்பிட போறேன். சரிம்மா சரிம்மா. பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா? பால் நிலவ கேட்டேன். அக்கா என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லையேடா. ஆஸ் யூஷுவல் இட்லி சாம்பார் தான். உங்கள் ஊர்? எங்கள் ஊர் காஞ்சிபுரம். நாமக்கல் வரீங்களா? முட்டை வாங்கி தரேன். ஏன் முட்டை சாப்பிட்டு நான் குண்டாகணுமா? பரவாயில்ல பரவாயில்ல, இதே போதும். உதயகுமாரா? Okay okay. என்னோட குழந்தையா? பார்சல் அனுப்புங்க. என்ன அனுப்பணும் பார்சல்? இட்லியா? இட்லி சாம்பார் பார்சல் அனுப்பணும். அச்சச்சோ, நீங்க நேர்ல வாங்க உதயகுமார், உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா? கொரியர்ல எல்லாம் போட்டு பார்சல்லாம் அனுப்பணும்னா கெட்டு போயிடும். வயிறு வலிக்க போகுது.
சிஸ்டர், வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன். காரில் டைப் பண்ண முடியல. Okay okay sister. Hi Saranya Ramanan sister, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கத்தோடு நம்மளோட லைவை தொடரலாம். வாங்க பேசலாம். அக்கா, இன்னைக்கு உங்களுக்கு பதிலா நான் நிறைய பூ வச்சிருக்கேனே. சரிடி, நான் அக்கா வச்சா என்ன, நீ வச்சா என்ன? ஓகே, பூ வச்சிருக்கியா? அது போதும். ஹாய் ரட்சகன், வாங்க. சிஸ்டர், என் மேல கோவமா? ஐயோ, உங்க மேல என்ன கோவம்? நான் தான் படிச்சிட்டு இருக்கேனே. Sorry Ratchagan, sorry sorry sorry. Hi சொல்லலையா? சரி ஓகே. ஹாய் ரட்சகன், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கத்தோடு நம்மளோட லைவை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா. ருத்ராக்கு ஒரு ஹாய். ஹாய் ருத்ரா குட்டி. இப்போ ஓகே ரட்சகன். எனக்கு என்ன கோவம் இருக்க போகுது உங்க மேலலாம்? ஃபேன் சவுண்ட் இல்லாம நான் பேசுறது கிளியரா கேக்குதா? இல்ல ஃபேன் ஆஃப் பண்ணிடவா? கேக்குது sis. Okay okay sister. Okay.